சிறுகதை அன்புக்கு நன்றி. பஸ் ஸ்டாண்டில் ட்ரங்க் பெட்டியும் படுக்கைச் சுருளையும் வைத்து கொண்டு நின்றிருந்த அந்த இளைஞனை பார்த்ததும் ரமணி ஐயருக்கு மனசிலொரு மூர்க்க சந்தோஷம் பிறந்தது. நாம வச்ச வத்தி பத்தி எரிஞ்சிட்டது போல இருக்கே. முகத்தில் விஷமத்தனமான நமட்டுச் சிரிப்பு விகசிக்க இளைஞனின் அருகே வந்து நின்றார் ஐயர். அவன் எங்கோ பார்த்தவாறு நின்றிருந்தான். முகத்தில் துயரமும் திகைப்பும் கண்ணீர் கலங்கும் கண்களும். இந்த மாதிரி பசங்களெல்லாம் பாவம், பரிதாபம் பார்க்க கூடாது என்று நினைத்து கொண்ட ரமணி ஐயர் தொண்டையைச் செருமியவாறு, எங்கே சார் ஊருக்கு பயணமா என்று சற்று கேலியான பாவத்தோடு கேட்டு வைத்தார். அந்த இளைஞன் ஐயரை ஏற இறங்க பார்த்தான். தெரியல சார், நீங்க யாரு? ரமணி ஐயருக்கு நெஞ்சில் உதைத்தது போல் இருந்தது. என்னை தெரியலையா? நீங்க தானே மெயின் ரோடு பதினேழாம் நம்பர் வீட்டிலே முன் போர்ஷன் ரூம்ல குடியிருக்கிறவர்? இருக்கிறவர் இல்லை சார், இருந்தவர். இளைஞனின் குரல் அடைத்தது. ஏன் அந்த இடத்தை காலி பண்ணிட்டேலா? நான் பண்ணலை சார், அவர்தான் வீட்டுக்காரர் சுந்தரலிங்கம் இருக்காரே, அவரை ஒன்றும் சொல்லப்படாது. எல்லாம் என் பொல்லாத விதி. நான் பிறந்த நேரம்னு ஒன்று இருக்கு பாருங்கோ, அதன் பலன் திடீர்னு இன்னைக்கு காலையில் வந்து மரியாதையாக ரூமை விட்டு காலி பண்ணிடுன்னு முகத்தில் அடிச்ச மாதிரி சொல்லிட்டார். என்ன காரணம்னு கேட்கலையா? வாடகை கொடுக்கிறவனா இருந்தா கேட்கலாம். என்னவோ புண்ணியத்திற்கு ஏழை பையனாச்சேன்னு இடம் கொடுத்தார். இவ்வளவு நாள் இருந்ததுக்கே நன்றி சொல்லணும் சார். ஏன் நீங்கள் வாடகை கொடுக்கறது இல்லையா சார்? நான் எங்கே சார் போகிறது பணத்துக்கு? பிறந்தப்பவே அனதாயிட்டேன் நான். யார் யாரோட உதவியாலோ படித்தேன். இன்னும் ஒரு வருஷம் ட்ரைனிங் பாக்கி இருக்குது. இது முடிச்சுட்டா எங்காவது ஒரு ஸ்கூலில் வேலை பார்த்துண்டு சொந்தமாக சம்பாதிக்க சுயமாக சாப்பிடலாம். அதுதான் சார் வாழ்க்கையின் லட்சியமாக இருக்குது. இருபத்தி ரெண்டு வருஷ காலமாக பிரத்தியர் உதவியாலே இந்த உடல் வளர்ந்திருக்கு. திட்டினாலும் விரட்டினாலும் அவங்களை குறை சொல்லலாமா? எல்லாம் என் விதி சார், விதி. கண்கள் சிவந்து கலங்க அடைத்து கொண்டு வந்த அழுகையை அடக்கி கொண்டான் அவன். ரமணி ஐயர் சிலை போல் நின்று கொண்டிருந்தார். அப்படியானால் உங்களுக்கு என்னை தெரியாதா என்றார் ரமணி ஐயர். தெரியாது சார், இவ்வளவு அனுதாபத்தோடு கேட்கிறீர்களே, யாருன்னு தான் யோசிக்கிறேன். சுந்தரலிங்கம் வீட்டுக்கு எதிர் வீட்டிலேதான் நான் இருக்கிறேன் என்று சொல்லிவிட்டு அவன் முகத்தில் ஏதாவது மாறுதல் ஏற்படுகிறதா என்று கவனித்தார் ஐயர். அப்படியா, நான் பார்த்ததே இல்லை சார். நீங்கள் என்ன பண்றேல் என்று புன்னகையுடன் கேட்டான் அந்த இளைஞன். அந்த குழந்தைத்தனமான புன்னகையை கண்டவுடன் ஓவென்று அழுது விடலாமோ என்றிருந்தது ஐயருக்கு.
கலெக்டர் ஆபீஸ்லே கிளர்க். எதுக்கு உங்களை திடீர்னு காலி பண்ணச் சொன்னார் சுந்தரலிங்கம்? எனக்கு தெரியலை சார். என்னவோ புகார் வர்றதாம். எங்கேயிருந்தோ வர்றதா என்னன்னு வர்றதேன்னு தெரியலை. நமக்கெதற்கு சார் இதெல்லாம்? பிடிக்கலைன்னா வந்துவிட வேண்டியது தானே? சில நிமிடங்கள் இருவரும் மௌனமாய் நின்றிருந்தார்கள். மௌனமா? ரமணி ஐயரின் மனசாட்சி ஓவென்று அழுது கொண்டிருந்தது. நான் மகாபாவி, மூர்க்கன். இவனையா, இந்த குழந்தையையா, அதுவும் இந்த அனாதை குழந்தையையா நான் சந்தேகித்தேன்? இவன் வாழ்க்கையில் என்னால் ஒரு களங்கமா? சேச்சே, நான் என்ன மனிதன், என்ன மனிதன்? சார், எனக்காகவா நின்று கொண்டிருக்கிறீர்கள்? ம், பரவாயில்லை தம்பி. உனக்கு ஆட்சேபனை இல்லையென்னால் எங்கள் வீட்டில் வந்து இருக்கலாம். ஆமாம், ரமணிதான் சொல்லுகிறான் என்று தனக்குள்ளேயே அவர் முணங்கிக் கொண்டார். ரொம்ப நன்றி சார். என் சிநேகிதன் ஒருத்தன் வண்ணாரப்பேட்டையில் இருக்கான். அவன் ரொம்ப நாளாக கூப்பிட்டுண்டே இருக்கான் சார். எனக்கு உதவி செய்கிறவர் ரொம்ப பேர் இருக்காங்க. அதை நினச்சாதான் எனக்கு வருத்தமாக இருக்குது. நான் யாருக்காவது உதவி செய்கிறவனா எப்போ மாறப்போறேனோ? உதவி செய்தவங்களுக்கெல்லாம் கசப்பை தராமல் யாருக்கும் இனிப்பை தந்ததில்லை. சுந்தரலிங்கத்தை தவிர எல்லாம் என் விதி சார், விதி. சரி, பஸ் வந்துட்டு சார், நான் போயிட்டு வர்றேன். உங்கள் அன்புக்கு ரொம்ப நன்றி சார், ரொம்ப நன்றி. அந்த இளைஞன் பஸ் ஏறி போய்விட்டான். உங்கள் அன்புக்கு ரொம்ப நன்றி சார், ரொம்ப நன்றி என்று ஒரு வல்ட்டியை ரமணி ஐயரின் நெஞ்சில் ஆழச் சொருகிவிட்டு அல்லவா போய்விட்டான். ரமணி ஐயர் நெஞ்சை பிடித்து கொண்டு அப்படியே பெஞ்சில் உட்கார்ந்து கொண்டார். ரமணி ஐயருக்கு வாய்த்த இரண்டாம் தாரம் ஜானகி ரொம்ப அழகி என்பது மட்டும் இல்லாமல் அவரை விட இருபது வயது இளையவள் என்பதனால் ரமணி ஐயர் ஊரிலுள்ள ஆண்களை எல்லாம் சந்தேகிப்பது என்ன நியாயம்? ரமணி ஐயர் உண்மையிலேயே ரொம்ப நல்லவர். மனைவியையோ ஊரையோ அவர் என்றைக்கும் சந்தேகித்ததில்லை. எதிர் வீட்டின் முன்னறையில் ஒரு வாலிபன் குடிவந்த பிறகுதான் அவர் அவனை சந்தேகிக்க ஆரம்பித்தார். பாவம், அவர் நிலை அப்படி ஆகிவிட்டது. சந்தேகம் என்று ஒன்று மூண்டுவிட்டால் எல்லாம் அதற்கேற்பத்தான் நடக்கும் என்பது எல்லோருக்கும் தெரிந்த ரொம்ப பழைய விசேஷமாயிற்றே விஷயமாயிற்றே. அப்படித்தான் ஆயிற்று. பயல் எப்போ பார்த்தாலும் கையிலேயே ஒரு புத்தகத்தையும் வச்சுண்டு படிக்கிற சாக்கிலே ஜன்னலண்டையே நிற்கிறானாம். சுத்த காலிப்பயல். இவர் வந்ததைக் கண்டதும் புத்தகத்தாலே முகத்தை மறைச்சிக்கிறானாம். நேரங்காலம் இல்லாமல் லைட்டை போட்டுண்டு இவர் ரூமையே வாட்ச் பண்ணுறானாம். நாளுக்கு நாள் ஐயரின் மனதில் வன்மம் வளரலாயிற்று. கடைசியில் ஒரு நாள் ரமணி ஐயர் ஆஃபீஸிலிருந்து சீக்கிரமே வந்துவிட்டார். பயல் கையில் புஸ்தகத்தை காணோமே, என்னத்தை அப்படி வெறிச்சு வெறிச்சு பார்க்கிறான்? திருட்டு பைய பார்வையை மாத்திட்டான். மானத்தை பார்க்கிறான், மானத்தை. மானத்தில் என்னடா வச்சிருக்கா? எனக்கா டேக்கா கொடுக்க பார்க்கறாய்? உன் வயசிலே நானும் எத்தனை திருட்டு லவ் அடிச்சிருப்பேன் என்று செருமிக் கொண்டார்.
ஆமாம், அதுதான் உண்மை. இன்று ஐயருக்குக் கோபம் அவன் மீது மட்டும் வரவில்லை. இங்கே மட்டும் என்ன வாழ்றதாம்? இந்த கம்மநாட்டிப் பெண்ணைப் பாரு, ஜன்னல் மேலே கண்ணாடியைச் சாத்தி வச்சுண்டு தரித்திரமே, வேற இடமில்லையா உனக்கு? தலைவாரிக்கிறாளாம் தலை. ரெண்டு கையையும் தலைக்கு மேலே தூக்கிக்கொண்டு சேச்சே, என் புத்தியை அடிக்கணும் செருப்பாலே. இந்த லட்சணத்தோட கீர்த்தனை வேற, ஆலாபனை தொடப்பக்கட்டை. ஐயருக்கு முகம் சிவந்து போயிற்று. ஓஹோ, இது தினசரி நாடகம் போல இருக்கு. இது கொஞ்சம் முன் நேரத்திலே வந்ததாலே மாட்டிண்டா ரெண்டு பேரும். ம், இருக்கட்டும். என்ன இன்னைக்கு சீக்கிரமா வந்துட்டேல் என்றாள் ஜானகி. உனக்கென்ன கஷ்டமா இருக்கா? போடி போ, காஃபி கொண்டா என்று விரட்டிவிட்டு ஜன்னல் கதவை படாரென அடித்து மூடினார். மனம் ஒரு நிலையில் இல்லை. இப்படி ஒரு நிலைமை ஏற்படக்கூடாது, ஏற்பட்டு விட்டதே. என்ன செய்வது, என்ன செய்வது, என்னத்தை செய்வது என்று என்ன செய்து தொலைப்பது, எல்லாம் என் கிரகச்சாரம். யோசித்து யோசித்து முடிவுக்கு வந்துவிட்டார். முடிவு சுந்தரலிங்கத்திடம் தெரிவிக்கப்பட்டது. அப்படியா, ரொம்ப நல்ல பையன் சார். தப்புன்னா என்னன்னே அவனுக்கு தெரியாது. குழந்தை சார் அவன் என்று படபடத்தார் சுந்தரலிங்கம். குழந்தை என்னைக்குமே குழந்தையாயிருந்துடுமா சார்? நான் ஒன்றும் தப்பு சொல்லலை. வயசுல வர்ற சேட்டை நாம் அதுக்கு இடம் கொடுக்கப்படாது பாருங்கோ. இப்படிப்பட்டவனா இருப்பான்னு நான் நினைக்கல சார். நமக்கு எப்படி சார் இதெல்லாம் தெரியும்? என் ஒய்ஃப் சொல்லி ரொம்ப வருத்தப்பட்டு அழுதாள் சார். அவளும் சிறுசு பாருங்கோ, பயப்படுறா. சரி சார், நீங்கள் போங்க, நான் பார்த்துக்கிறேன் என்று உருமினார் சுந்தரலிங்கம். அதன் விளைவு அவன் போய்விட்டான். உங்கள் அன்புக்கு ரொம்ப நன்றி சார், ரொம்ப நன்றி. ரமணி ஐயர் அழுது விட்டார். நான் மகாபாவி, மகாபாவி. மனதை அழுத்தி பிடித்து கொண்டு வீட்டை நோக்கி நடந்தார். வீட்டருகே செல்லும்போது சுந்தரலிங்கத்தின் குரல் கேட்டது. சார். குற்றவாளி போல அவர் எதிரே நின்றார் ரமணி ஐயர். பயலை அடித்து விரட்டிட்டேன், காலிப்பயல். இதெல்லாங்கிட்ட சேர்க்கப்படாது சார். ஜன்னல் கதவு திறந்தே இருந்தது. எதிர் வீட்டுக் கதவு மூடி கிடந்தது. ஜானகி. ம். எதிர் வீட்டில் முன் ரூமில் இருந்தான் பாரு அந்த பையன், அவன் காலி பண்ணிட்டான் போலிருக்கு. அதுதான் ஜன்னல் சாத்தி கிடக்கு. உங்களுக்கு என்ன தெரியும்? ஆஃபீஸ் தான் தெரியும். அங்கே பையனுமில்லை குட்டியுமில்லை. எப்பவும் அந்த ஜன்னல் சாத்தித்தான் கிடக்கு. ஐயோ, இவளும் ஒரு குழந்தைதானா? சுவருக்கு நேரே திரும்பியிருந்த ஐயர் சட்டையை கழட்டும் போது கண்களில் கரித்து நின்ற கண்ணீரை சட்டைக்குள்ளேயே துடைத்து கொண்டார். அவர் காதுகளில் அந்த அனாதை குழந்தையின் குரல் ஒலித்தது. உங்கள் அன்புக்கு ரொம்ப நன்றி சார், ரொம்ப நன்றி.